யுகாதி பண்டிகையை இரண்டாண்டுக்கு ஒரு முறை கோவில் திருவிழாவாக கொண்டாடும் மருதேரி கிராமம் 5 டன் கற்பூரம், 3000 ஆடுகள் பலியிடப்படும் வினோதம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த மருதேரி கிராமத்தில் 200 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த அரியக்கா பெரியக்கா கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு கிருஷ்ணகிரி, தர்மபுரி மாவட்டங்களைச் சேர்ந்த 18 கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை தெலுங்கு வருட பிறப்பு நாளில் விமர்சையாக கொண்டாடுவது வழக்கம். இந்த சுவாமியை மத்தூர் அடுத்த எட்டிப்பட்டி கிராமத்திலிருந்து சாமி சிலைகளை பெட்டியில் வைத்து கொடமாண்டப்பட்டி, பாளையத்தோட்டம், போச்சம்பள்ளி வழியாக நடைபாதையாக சாமியை தூக்கிக் கொண்டு கரடியூரில் உள்ள செல்லியம்மன் கோவிலில் உள்ள ராட்சத ஊஞ்சலில் வைத்து சாமியை தாலாட்டி களைப்பார வைப்பார்கள். சாமி சிலைகள் உள்ள பெட்டியை எடுத்து செல்லும் போது வழிநெடுகிலும் கற்பூரமேற்றி ஈரத்துணியுடன் தரையில் படுத்திருக்கும் போது சாமி சிலைகள் அவர்களை தாண்டி செல்லும். 3 மணி நேரம் கழித்து அங்கிருந்து சுவாமியை பக்தர்கள் தூக்கிக் கொண்டு அரியக்கா பெரியக்கா கோவிலில் சிறப்பு பூஜை செய்து இறக்கி வைக்கப்படுகிறது. பிறகு 18 கிராமங்களைச் சேர்ந்த 5000 0 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சிறப்பு பூஜை செய்து இரவு 10 மணிக்கு மேல் தாங்கள் நேர்த்திக் கடனாக செலுத்தப்படும் கருப்பு நிற ஆடுகளை சுவாமிக்கு பலியிட்டு அந்த இறைச்சியை விளக்கெண்ணெய், மிளகாய், உப்பு இவை மூன்றை மட்டும் சேர்த்து 100க்கும் மேற்பட்ட பெரிய பானைகளில் வேக வைத்து தங்கள் உறவினர்களுக்கும் அதேபோல் சுவாமி தரிசனம் செய்ய வரும் பக்தர்களுக்கும் பிரசாதமாக வழங்குவார்கள். இதற்காக இக்கோவிலில் மட்டும் 3000 ஆடுகளுக்கும் மேல் பலியிடப்படும். இப்படி பலியிடப்படும் ஆடுகளை வீடுகளுக்கு எடுத்து செல்லாமல் கோவில் வளாகத்திலேயே பரிமாறப்பட வேண்டும் என்பது ஐதீகம். இக்கோவிலில் கருப்பு நிற ஆடை, குடை போன்ற கருப்பு நிறத்திலான பொருட்களுக்கு அனுமதியில்லை. அதேபோல் அரியக்கா, பெரியக்கா சாமியை கூடையில் வைத்து கோவிலுக்குள் வைப்பதால் இதுவரை யாரும் சுவாமியை பார்த்ததில்லை. இரவு முழுவதும் கொழுந்து விட்டு எரியும் கற்பூர வெளிச்சத்தில் சுவாமி தரிசனம் செய்வார்கள். இதற்காக இரவு சுமார் 5 டன் கற்பூரம் எரியூட்டப்படுகிறது. இங்கு மின் விளக்கு, பந்தம் போன்ற எவ்வித வெளிச்சமும் இல்லாமல் சாமி தரிசனம் செய்வது சிறப்பு. அதேபோல் இங்கு நடைபெறும் நிகழ்ச்சிகளை படம் பிடிக்க அனுமதிப்பதில்லை. 50,000 ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கூடுவதால் இப்பகுதியில் பர்கூர் துணை கண்காணிப்பாளர் பிரித்திவிராஜ் சவகான் உத்தரவுப்படி பாரூர், போச்சம்பள்ளி, நாகரசம்பட்டி போலீசார் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் உள்ளனர்.